அத்தை காலையில இருந்து சாப்பிட கூட இல்ல, ஏன் இப்படி மூஞ்சிய முனிஷ்காந்த் மாதிரி வச்சுக்கிட்டு சோகமா உட்காந்துட்டு இருக்காங்க? அத்தை, நீங்க காலையில இருந்து எதுவுமே சாப்பிடல, ப்ளீஸ் இதை மட்டும் சாப்பிடுங்க அத்தை.
இல்லம்மா, எனக்கு வேணாம்.
அத்தை, உங்ககிட்ட இது வரையும் நான் ஏதாவது கேட்டிருப்பேனா? முதல் தடவையா கேக்குறேன், தயவு செஞ்சு இதை சாப்பிடுங்க.
இல்லம்மா, சொன்னா கேளுமா, எனக்கு வேணாம்மா.
அத்தை, என்னதான் பிரச்சனை சொல்லுங்களேன். என்கிட்ட சொல்ல மாட்டீங்களா அத்தை?
என் பொண்ண அவ மாமியா.
இல்ல அத்தை, நீங்க சோகமாவே இருங்க. ச்சே, வீட்டுல ஒரு அருவாமனை கூட சரியா இல்ல. அத்தை, கொஞ்சம் நாக்க நீட்டுங்களேன். Thanks அத்தை.
இஸ் ஓகேம்மா.
அத்தைய சாணம் பிடிக்கிற வேலைக்கு அனுப்புனா நல்லா சம்பாதிக்கலாம் போலயே.
இவ்வளோ பெரிய கடை வச்சுக்கிறானுங்க, தக்காளி பழம் இல்லைன்றானுங்க. என்னம்மா திவ்யா, எப்படி இருக்கா?
ஆ, நல்லா இருக்கேன் ஆண்டி. என்னங்க ஆண்டி ஏதோ புலம்பினே வர்றீங்க?
அம்மா, ரெண்டு தக்காளி இருந்தா கூட. இங்க இருக்கிற ரெண்டு கடையிலையும் கேட்டம்மா, தக்காளி இல்லைன்னு சொல்றாங்கம்மா.
ஐயோ ஆண்டி, 5 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து கேட்டிருக்கலாம்ல. இப்பதான் வீட்ல இருந்த 2 தக்காளி வச்சு தக்காளி சட்னி அரைச்சா ஆண்டி. இந்த காலத்துல ஆப்பிள கூட ஈஸியா வாங்கிடலாம் போல, ஆனா இந்த தக்காளி வாங்க முடியாது போல ஆண்டி.
அதுவும் உண்மைதாம்மா. சரிம்மா, நான் வரேன். அம்மா திவ்யா, உன் பொண்ணை பாரேன், ஆப்பிள் வச்சுன்னு விளாடுதுமா.
எங்க ஆண்டி? ஐயோ ஆண்டி, என் வீட்டுக்கார் வாங்கின்னு வந்து வச்சிருக்காரு போல ஆண்டி, எனக்கு தெரியாது.
பரவாயில்லம்மா, நான் வரேன்.
அந்த ஆகாயம் போதாத பறவை ஒன்று.
அத்தை, கால்ல இருந்து ஒரு வேலை கூட செய்ய மாட்டீங்க, இப்படி போனையே பாத்துட்டு இருக்கீங்க, கொஞ்சம் கூட உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா?
பேசுவம்மா பேசுவ. கொடைக்கானல் கூட்டுக்குன்னு போய் ஸ்ரீலீலா மாதிரி டான்ஸ் ஆட வச்சு.
ஸ்ரீலீலா டான்ஸ்.
ஓ ஓ ஓ ஓ.
அது ஸ்ரீலீலா டான்ஸா? கஷ்டப்பட்டு பாடி ஆடினது நானு.
கஷ்டப்பட்டு பாடியா?
ஷலல ஷலல ரெட்டை வால் வெண்ணிலா நான் தானே முந்தி அள்ளிக்கொள்ள ஆசை கல்வன் இங்கே வருவானோ. என் நெஞ்சில் அம்பு விட்ட மாயம் என்ன மாயம் என்ன, நெத்தியில சுருண்ட முடி, ஓ ஓ உன்னை சுத்தி வளைக்குதையா. ஓ ஓ சரி சரி நானே சமைச்சிடுறேன்.
நீ மட்டும்தான் மேல பார்த்து யோசிப்பியா? நானும் யோசிப்பேன். பேக்ரவுண்ட்ல பாட்டை போட்டு ஆடிட்டு டப் பண்றாளாம், பில்டப்.
ஐயோ சாரி அத்தை, கொஞ்சம் தூங்கிட்டேன்.
பரவாயில்லம்மா, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அத்தை எனக்கு இன்னைக்கு பிறந்த நாளே இல்லையே.
இன்னைக்கு மாட்டு பொங்கல்ல, அதனால தாம்மா சொன்னேன்.
காலையிலேயே வா அத்தை.
லாலிபாப்பு லட்சுமி ஹாப்பி பர்த்டே டி. தெரியும் தெரியும், இன்னைக்கு மாட்டு பொங்கல்ல. ஹல்பா பெட் அகல்யா ஹாப்பி பர்த்டே.
ஐயோ எனக்கு இன்னைக்கு ஹாப்பி பர்த்டேவே இல்லையே.
தெரியுமே, இன்னைக்கு மாட்டு பொங்கல்ல.
அத்தை இதெல்லாம் தடை செய்யப்பட்ட Comedy அத்தை.
நேத்து போய் பார்த்தோமே ஒரு படம், 12 வருஷத்து பழைய படம். தியேட்டர்ல எப்படி சிரிச்சாங்க, அந்த மாதிரிதான் இதுவும் கிளாசிக் Comedy.
அத்தை அந்த வெளியில இருக்கிற மாடு எவ்வளவு தெத்துனாலும் போவே மாட்டுக்குது அத்தை.
வெளியில இருக்கிற செடியெல்லாம் தின்னுடுமே. எங்கம்மா?
இங்க அத்தை. என்னங்க அத்தை சிரிக்கிறீங்க?
செம ஜோக்குமா.
என்ன ஜோக் அத்தை?
பொங்கல் அன்னைக்கு பொங்கல் சாப்பிட முடியும், தீபாவளி அன்னைக்கு தீபாவளி சாப்பிட முடியுமா?
அத்தை உங்களை இப்படி பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு அத்தை. நீங்க எப்பவுமே இப்படியே இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அத்தை.
அட நீ இருக்கும்போது எனக்கு என்னம்மா கவலை?
சரிங்க அத்தை. ஆ சொல்லுமா. ஆ நான் சாப்பிட்டேம்மா, நீ சாப்பிட்டியா?
வேறென்ன எல்லாமே நான் செஞ்ச பாவம்.
கண்ணே தெரிய மாட்டேங்குதே. அம்மா திவ்யா அங்க வா.
இதோ வரேன் அத்தை.
அம்மா இதுல இந்த பாஸ்வேர்டை போட்டு கொடுமா, வர வர கண்ணே தெரிய மாட்டேங்குதுமா. வயசாகுதுல்ல, இனிமே இதெல்லாம் சமாளிக்கணும்.
போட்டேன் அத்தை, இந்தாங்க.
அம்மா திவ்யா.
ஆ என்னங்க அத்தை?
பாத்திரத்தை ஒழுங்கா கழுவ மாட்டியாமா? அந்த வானல்ல பாரு, அழுக்கு அப்படியே இருக்கு.
அழுக்கா எங்க அத்தை? ஆமா அத்தை,
போ போ, ஒழுங்கா கழுவு.
இதுல மட்டும் நல்லா கண்ணு தெரியும்.
நம்ம மருமக இருக்கிற இடம் மட்டும் நம்மளுக்கு நல்லா தெரியுது.
டைம் ஆகுது, இன்னும் இவனுங்களை காணும்.
ஹாய் மச்சி.
என்னடா மச்சி இவ்வளவு லேட்டா வர?
சாரிடா மச்சி.
மச்சி அவனே கூட்டு வந்திருக்கலாம்ல, அவன் எப்பவுமே லேட்டா தாண்டா வருவான்.
நாளைக்கு சீக்கிரமா வாடான்னு என் ஜீப்பை வேற கொடுத்தா அனுப்பினான்டா. அப்பவும் லேட்டா தாண்டா வரான். தோ வந்துட்டான் பாருடா. ஹாய் மச்சி. என்ன மச்சி இவ்வளோ லேட்டா வர? ஒரே டிராபிக்டா.
ஓகே மச்சி கிளம்பலாமா?
கிளம்பலாம் மச்சி. ஆமா மச்சி, எந்த தேட்டரு?
நம்ம பிவிஆர் மச்சி.
ஓ, உன் ஆளு பிவிஆர்ல வாங்கி கொடுத்துட்டானா?
ஆமா மச்சி. டேய் மச்சி, பொறுமையா ஓடுங்கடா, என்ன இருட்டா இருக்கு.
தலையை அழிக்க நினைப்பது வீண் முயற்சி, வந்து பாருடா Vidaamuyarchi. இவன் எங்கதான் போனான்? ஆளவே காணாம. இங்க என்ன நின்னு பேசிக்கின்னு இருக்கான்?
நான் எப்படியும் ஒரு 35லேருந்து 40 கோடி வரும்னு எதிர்பார்க்குறேன். நீ என்ன நினைக்கிற?
ஆஹா பா முருகா மாரியாத்தா, என் பிள்ளைக்கு நல்ல புத்தி வந்துடுச்சுப்பா. 30 கோடி 40 கோடி பிசினஸ்லாம் ஹேண்டல் பண்றானே, இவ்வளோ திறமைய ஒளிச்சு வச்சுக்கின்னு இருக்கிறியடா. ஏய் திவ்யா, இந்த வரண்டியே. ஏய் திவ்யா, வெளியில வாடி.
என்னங்க ஆண்டி?
என் பிள்ளைக்கு பொறுப்பு இல்ல பொரியல் இல்லைன்னு சொன்னல.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
கோடி கணக்குல பிசினஸ் ஹேண்டல் பண்றாண்டியே.
எது உன் புள்ளையா?
ஏய் வந்து பாருடியே,
ஆ வரேன் வரேன் வா.
அங்க பாரு.
படத்தை திரும்ப திரும்ப பார்க்கணும்டா. 2 வருஷம் சென்று இப்போதான் தலை படம் வந்திருக்கு. அடுத்த 2 வருஷத்துக்கு இந்த படத்தோட ரெக்கார்டை யாரும் ஃபேமிலியோட போய் பார்க்கணும். ஆமாம், அந்த லியோ கலெக்ஷன் எத்தனை கோடி மச்சி? அந்த லியோ ரெக்கார்டு, ஜெயிலர் ரெக்கார்டு எல்லாமே பிரேக் பண்ணுறோம். தலையோட மாசு என்னன்னு இந்த உலகத்துக்கு நாம சொல்லணும்டா.
நான் தான் சொன்னல இதெல்லாம் உருப்படாதுன்னு. அத்தை வாங்க அத்தை. ஐயோ வாங்க அத்தை.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா. இவன் என்ன குரங்க விட மோசமா தவிரா? இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே.
ஐயோ
ஓ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ஏய், தூக்க முடியலப்பா.
கஷ்டமா இருக்கும்ல.
என்னைய வச்சு ஒன்னும் Comedy கிமெடி பண்ணலையே.
எத்தனை தாட்டி ஏறி இது பண்றது?
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.